தனத்த தானன தனதன தனதன தனதான தனத்த தானன தனதன தனதன தனதான. அருத்தி வாழ்வொடு தனகிய மனைவியும் உறவோரும் அடுத்த பேர்களும் இதமுறு மகவொடு வளநாடும் தரித்த ஊருமை என மன நினைவது நினையாதும் தனை பராவியும் வழிபடு தொழிலது தருவாயே. எருத்திலேறிய இறையவர் செவிபுக உபதேசம் இசைத்த நாவின இதனொரு குரமகள் இரு பாதம் பரித்த சேகர மகபதி தரவரு தெய்வ யானை பதிக்குள்ளாரிரு புயபழனியிலுரை பெருமாளே. பதிக்குள்ளாரிரு புயபழனியிலுரை பெருமாளே. பதிக்குள்ளாரிரு புயபழனியிலுரை பெருமாளே. முருகாசரணம். இந்த திருப்புகழும் ரொம்ப எளிமையான திருப்புகழ் தான். ரொம்ப பாராயணம் செய்யறதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கும். ஆசையை விருத்தி செய்கின்ற இந்த வாழ்க்கையில் சரசம் செய்யும் மனைவியும், அதாவது நம்மை பற்றி இருக்கக்கூடிய பற்றுகளை பற்றி பாடுகிறார். இந்த பாச பந்தம் இந்த இத்தகைய விஷயங்களை தான் பாடுறார். மனைவி, சுற்றத்தார், நண்பர்கள், இன்பம் நல்கும் குழந்தைகள், வாழ்கின்ற செழிப்பான நாடு, குடிபுகுந்த ஊர், இதெல்லாமே நிரந்தரம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நம்முடைய மனசு ஒரு பொய்யான எண்ணத்தையே வச்சுக்கிட்டு இருக்குது. இதுதான் நிரந்தரம், இதை தாண்டிய வாழ்க்கை இல்லை அப்படின்ற பொய்யிலேயே நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் இல்லையா? இது எல்லாமே நமக்கான வினை பயன்தான். ஒரு நல்ல மனைவி அமைவதும் அல்லது தீய மனைவி, அதை தீய மனைவி அப்படிங்கிறது அவங்களுடைய கேரக்டர் வைஸ் நான் சொல்றேன். அப்போ ஒரு நல்ல வாழ்க்கை துணை அமைவதும் அமையாமல் இருப்பதும் அவரவருடைய வினை பயன் அப்படிங்கிறது நம்முடைய சைவம். வாழ்க்கை துணை என்பது நம்முடைய வினைதான். அதனால இறைவனுடைய சித்தத்துல நாம எதற்காகவும் இப்படி ஆச்சே அப்படின்னு நம்ம கேட்க முடியாது இல்லைங்களா? எல்லாமே நாம என்னெல்லாம் அங்க செஞ்சுக்கிட்டு வந்தோமோ அதுக்கான பலனை நாம் இங்கே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதைத்தான் இங்கே சொல்றாரு. இது எல்லாமே இதுதான். மனைவி, சுற்றத்தார், நம்முடைய சொந்த பந்தம் கூட நம்முடைய வினைப்படிதான் அமையுமா. இப்போ ஒருத்தனுக்கு நல்ல சொந்த பந்தம் இருக்குன்னா சந்தோஷம். ஆனா இந்த காலத்துல எங்கெங்க இருக்கு சொந்த பந்தம் அப்படிங்கிறதே ஒரு பொய்யான பந்தங்களாக மாறிவிட்டது. அத்தகைய சமுதாயத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அது வேற விஷயம். இப்ப செழிப்பான நாடு, நாடு கூட நமக்கு நிரந்தரம் இல்லை. குடிபுகுந்த ஊரும் நிரந்தரம் என்று மனம் நினைக்கும் பொய் எண்ணத்தை நினைக்காமல், இது எதுவுமே நிரந்தரம் இல்லை, இப்படிப்பட்ட பொய்யான எண்ணத்தை நினைக்காம உன்னையே நினைத்து துதித்து வழிபடுகின்ற தொழிலை எனக்கு கொடுன்னு கேட்கிறார்.
எது தொழிலாம்? முருகனை நினைப்பதே தொழில். அந்த வேலை வணங்குவதே வேலை என்று சொல்ற மாதிரி உன்னையே நினைத்து வழிபாடு செய்யக்கூடிய தொழிலை எனக்கு நீ தர வேண்டும் அப்படின்னு கேட்கிறார். அடுத்து சிவபெருமான் ரிஷப வாகனம் ஏறி நமக்கு வராரு இல்லைங்களா? வேத மந்திரத்தை உபதேசம் மொழிந்தருளி இனிய நாவினை உடையவனே. நிறைய பேருக்கு இந்த ரிஷப வாகனம், ரிஷப சிவபெருமான் எப்படி வருவார்? நந்தியம்பெருமான் மேல வருவார், ரிஷப வாகனத்துல வருவார். இந்த இடபம் அப்படிங்கிறது என்னங்க? இந்த ரிஷபம் அப்படிங்கிறது என்னன்னா தர்மம், வேற ஒண்ணுமே இல்லை. தர்மத்தின் அடையாளம் தான் நந்தி பகவான். நந்தி யார் அப்படின்னா தர்மம், வேற ஒண்ணுமே இல்லை. இப்ப நாம இப்படிதான் பார்க்கணும். இப்ப ஒரு சிலர் என்ன செய்வாங்கன்னா, கோவில், அதாவது சிவபெருமான் கோவில் போகணும்னா நந்திக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் செல்லாதே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருவாங்க. ஏன் போகக்கூடாதுங்கிறத சொல்ல மாட்டாங்க. இப்ப அதை நமக்கு சொன்னாதானே நம்முடைய குழந்தைங்களுக்கு புரியும், ஏன் அதுக்கான காரணம் என்ன, முன்னோர்கள் ஏன் அதை சொன்னாங்கன்னா. பொதுவாக ஒரு தகவல் உண்டு, சிவபெருமானுடைய மூச்சு காற்றானது நந்தி பெருமான் மீது பட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பது ஒரு பொதுவான கருத்து. இதை தாண்டிய உட்பொருள் ஒன்று உள்ளது. ஏன்னா இதை மையமாக கொண்டு சொல்பவர்கள் அல்ல நம்முடைய முன்னோர்கள். அவர்கள் எதை சொன்னாலும் அதுல காரணம் ஆழமாக இருக்கும். இப்ப ஏன் நந்தியம் பெருமானுக்கும் சிவபெருமானுக்கும் இடையில் செல்லக்கூடாது அப்படின்னா, நந்தி என்பது தர்மம், சிவபெருமான் அங்கே இருக்கக்கூடிய சிவலிங்கம் இறைவன். இறைவன் எப்போதும் தர்மத்தின் பார்வையில் இருப்பான். தர்மத்தின் பார்வையில தான் இறைவன் இருப்பான். தர்மத்திற்கும் இறைவனுக்கும் இடையில் நீ செல்லாதே அப்படிங்கிறது தான் அதனுடைய அர்த்தம். இதை நாம் உணராமத்தான் நம்ம இப்படி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப தர்ம காரியங்கள் செய்தால் இறைவன் உன்னை பார்த்து கொண்டே இருப்பான், அதர்மத்தில் இருக்கும் இடத்தில் இறைவன் ஒருபோதும் இருக்க மாட்டான் என்பது இது விளக்கக்கூடிய தத்துவம். இப்ப எப்போ நம்ம போய் நந்தியம் பெருமானை பார்த்தாலும் நந்தியம் பெருமான் தர்மமே வடிவானவர். நந்தியம் பெருமான் வேற சிவபெருமான் வேற இல்ல அப்படிங்கிறதும் ஒரு கருத்து உண்டு. இப்ப தர்மத்தின் பார்வையில் சிவபெருமான் இருக்கிறார். அதனாலதான் எப்பவுமே பாருங்க, தர்மம் எனும் ரிஷப வாகனம் ஏறித்தான் சிவபெருமான் வருவார். அவருக்கு பல வாகனங்கள் உண்டு. யாருக்கு? சிவபெருமானுக்கு பூத வாகனம் உண்டு, யானை வாகனம் உண்டு, அன்னபட்சி வாகனம் உண்டு, சிங்க வாகனம் உண்டு, எத்தனையோ வாகனங்கள் சிவபெருமானுக்கு. ஆனால் அத்தனை வாகனங்களும் நமக்கு தெரியுதா? இல்லை, ரிஷப வாகனம் தான் தெரியுது. அவர் எந்நேரம் நந்தியம்பெருமான் அந்த விடையேறி வரக்கூடியவர், விடையேறும் பெருமான்னே பேர் அவருக்கு. ஏன் நம்ம அப்படி சொல்றோம்? ஏன்னா தர்மத்தின் மீதேறி வரக்கூடிய தலைவன் நம்முடைய தலைவன். அதனாலதான் அதை சொல்றது. நம்ம ஏன் இதை சொல்றேன்னா, இங்க ரிஷபத்தை பற்றி அருணகிரியார் பாடியதால இந்த கருத்தை உங்களுக்கு நான் சொல்றேன். அப்படி விடையேறி வரக்கூடிய சிவபெருமானின் செவிக்குள் புகுமாறு வேத மந்திரத்தை, அதாவது பிரணவ பொருளை முருகப்பெருமான் குருவாக இருந்து சொல்றார் இல்லைங்களா, அதைத்தான் இங்க சொல்றார். அடுத்து திணைப்புணத்தின் பரனில் இருந்த வள்ளியின் இரு பாதங்களையும் தாங்கிய திருமுடியை உடையவனே அப்படின்னு கேட்கிறார். நம்ம வள்ளியுடைய பாதங்களை முருகப்பெருமான் தாங்கி இருக்காராம். ஒரு பழமுதிர்ச்சோலை திருப்புகழ்ல கூட பாதி மதிநதி போது மணிசடை அந்த பாட்டுல வரும். அதாவது பாகு கனிமொழி மாது குரமகள் பாதம் வருடிய மணவாளான்னு பாடுவார் அருணகிரியார். எப்படி முருகப்பெருமான் வள்ளிய பத்தி பாடுறாருன்னா, அவளுடைய பாதங்கள் வலிக்கும்னு முருகப்பெருமான் வருடுகிறாராம். பிடிச்சு கூட விடல, பிடிச்சா கூட பாதம் வலிக்கும் வள்ளிக்குன்னு வருடி விடுகிறாராம். அதை பற்றி பாடுகிறார். நான் முன்னமே சொன்ன இந்த வள்ளி அப்படிங்கிறதே நாம தான். முருகப்பெருமான் நம்மோடு நம்மை நெருங்கும் போது அவ்வாறான அன்பை நம் மீது பொழிகிறார் அப்படிங்கிற தத்துவ கண்ணோட பார்க்கணும். இந்த வள்ளி என்ன செய்யறா, திரைப்புணத்துல பரன் மேல இருந்து ஆலோலம் பாடுறா. வள்ளி ஆலோலம் பாட காரணம் நம்முடைய 6 தீய எண்ணங்களை ஓட்டுறாளாம். அந்த மத மாச்சரியங்களை ஓட்டக்கூடியவள் வள்ளி. காம குரோத மோக லோப மத மாச்சரியங்களை ஓட்டிக்கொண்டு திணைப்புணத்திலே ஆலோலம் பாடிக்கொண்டிருக்கிறாள் வள்ளி. அப்படிப்பட்ட வள்ளியை அவருடைய பாதங்களை தன்னுடைய திருமுடி, அதாவது தாங்கிய திருமுடியை உடையவனே அப்படின்னு அருணகிரியார் பாடுறார். தேவேந்திரன் செய்த தவத்தினால் அவதரித்த தேவயானையை கணவனாக கொண்ட பன்னிரு புயத்தோனேன்னு பாடுறார். அதாவது தேவயானையுடைய தந்தை தேவேந்திரன். தேவேந்திரன் தேவயானையை மகளாக பெறுவதற்கு தவம் செய்திருக்கிறான். அக்காரணம் கொண்டே நாராயணருடைய மகளாக இருக்கக்கூடிய அமுதவல்லி சுந்தரவல்லி என்ற 2 பெண்களுள் அமுதவல்லி தேவயானையாக இந்திரனுக்கு மகளாக வளர்கிறாள். தேவயானையை வளர்த்தது இந்திரனிடத்தில் இருந்த அந்த யானை. அதாவது நமக்கு தெரியும், இந்திரன் கிட்ட ஒரு யானை இருந்தது. அந்த யானைக்கு பெயர் சட்டுன்னு ஞாபகம் வர மாட்டேங்குது, யாராவது சொல்லுங்க.
ஐராவதம்.
ஐராவதம்.
ஐராவதம், ஐராவதம். அந்த ஐராவதம் வள்ளியை வளர்த்தது. அதனாலேயே அந்த தேவலோகத்தில் இருக்கக்கூடிய யானை வளர்த்த காரணத்தினால் அவ அம்மாக்கு தேவ யானை என்று பெயர். அவள் பெயர் அமுதவள்ளி. அப்படிப்பட்ட தேவ யானையை கணவனாக கொண்ட பன்னிரு புயத்தோனே, பழனியில் வாழும் பெருமாளே அப்படின்னு சொல்லி இந்த திருப்புகழையும் முடிக்கிறார் அருணகிரியார்.